ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருஷம் எப்படி இருக்கும்னு இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஜனவரி முதல் மார்ச் வரையிலான மூன்று மாத காலகட்டங்களில் பன்னிரெண்டாம் வீட்டில் குருவும் ஒன்பதாம் வீட்டில் சனியும் பத்தாம் வீட்டில் ராகுவும் இருப்பாங்க. அதிக உழைப்பை தர வேண்டிய காலகட்டம். வியாபார தடை ஏற்படும். உங்களுக்கு வரவேண்டிய கஸ்டமர்ஸ் உங்கள் போட்டியாளர்களிடம் போக வாய்ப்பு இருக்கு. தொழில் அல்லது வேலையில் சில சங்கடங்கள் ஏற்பட்டாலும் கொஞ்சம் முயற்சி செஞ்சு கடின உழைப்பை போட்டிங்கன்னா வெற்றி கிடைக்குங்க. டிரான்ஸ்ஃபர் கேட்டுட்டு இருந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் கேட்ட இடத்துல டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். உங்கள் உயரதிகாரிகளிடம் கவனம் தேவை. ஃப்ரெண்ட்லியாக பேசுகிற மாதிரி தெரியும், ஆனால் மொத்தமாக முடிச்சு விட்டுருவாங்க. உயரதிகாரிகளால் கூட வேலை செய்கிறவங்க கூட மனக்கசப்பு ஏற்படலாம். ஒன்பதாம் இட சனியால் அடிக்கடி நோய்கள் வரும். மனதைரியம் குறையும். அலைச்சலும் பொருள் விரயமும் ஏற்படும். தந்தையோடும் தந்தை வகை உறவினர்களோடும் மனக்கசப்பு ஏற்படலாம். எந்த செயலிலும் காரிய தடை ஏற்படும். பன்னெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய குருவால சிலருக்கு தூக்கமின்மை பிரச்சனைகள் வரலாம். தூக்கம் இருந்தாலும் அது நிம்மதியற்றதா இருக்கும். கணவன் மனைவி இடையே வேலை நிமித்தமான பிரிதல்கள் ஏற்படுங்க. சிலருக்கு மரண பயம் கூட ஏற்படலாம். உங்களுடைய உணவை சரியான நேரத்தில் எடுத்துக்கிறது உங்கள் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும். ஏன்னா இந்த சமயத்தில் லேட்டாக சாப்பிடக்கூடிய சூழ்நிலைகள் அதிகம் வரும். ஒரு காரியம் செய்ய நினைப்பீங்க, ஆனால் அதுக்கான பணம் கையில் இருக்காது. மார்ச் இருபத்தொம்போதாம் தேதி சனி பெயர்ச்சியால் ஒன்பதாம் வீட்டில் இருக்கிற சனி பத்தாம் வீட்டுக்கு போறாரு. செவ்வாயுடைய வக்கர மற்றும் நீச்ச நிலையால வைத்திய செலவுகள் அடிக்கடி ஏற்படலாம். அடுத்து ஏப்ரல் முதல் ஜூன் வரையிலான காலகட்டம். இந்த மூணு மாத காலமும் மிக முக்கியமான காலகட்டங்க. ஏன்னா மே பதினாலாம் தேதி குரு பெயர்ச்சி நடக்குது. மே பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நடக்குதுங்க. குரு பெயர்ச்சியால பன்னெண்டுல இருந்த குரு உங்க மிதுன ராசிக்குள்ளேயே வரப்போறாரு. ராகு கேது பெயர்ச்சியால ராகு பத்தாம் வீட்டிலிருந்து ஒன்பதாம் வீட்டுக்கும் கேது நான்காம் வீட்டிலிருந்து மூன்றாம் வீட்டுக்கும் பெயர்ச்சி ஆகிறாங்க. சனியும் ஏப்ரல் ஒன்னாம் தேதியில இருந்தே உங்க பத்தாம் வீடான மீனத்துல தான் சஞ்சாரம் செய்வாரு. குருவுடைய இந்த நிலையை, அதாவது ராசியில இருக்கக்கூடிய இந்த நிலையை ஜென்ம குருன்னு சொல்லுவோம். குரு என்னதான் சுபகிரகமா இருந்தாலும் அவர் இருக்கிற இடத்துக்கு பெருசா நன்மை செய்யறது இல்லைங்க. ராசியில இருக்கிற குரு கண்டிப்பா அந்த ராசியை கெடுப்பாரு. ஜென்ம குரு எப்பவும் ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படுத்திட்டே தாங்க இருப்பாரு. ராமருடைய ராசியான கடகத்துல குரு வந்தப்பதான் அவர் வனவாசம் போனாருன்னும் சீதையை பிரிஞ்சாருன்னும் சொல்லப்பட்டிருக்கு. அப்ப ராசியில குருவுடைய சஞ்சாரம் எப்படி இருக்குன்னு பாத்துக்கோங்க. பத்தாம் இட சனியால தொழில்ல சில இடைஞ்சல்கள் வரலாம். வேலையாட்களால அதிக இடைஞ்சல்கள் வரலாம். உறவினர்களிடம் மனஸ்தாபம், காரிய தடை போன்ற விஷயங்கள் சனியால நடக்கும். ஒன்பதாம் இட ராகுவால தெய்வ நிந்தனை ஏற்படும். சிலருக்கு வம்பு வழக்குகள் தேடி வரலாம். பணப்புழக்கம் அதிகரிக்கும். சிலருக்கு பணம் குறுக்கு வழிகளில் நிறைய வரும். கேது மூன்றாம் வீட்டிற்கு மே பதினெட்டுக்கு மேல் செல்வதால மன அமைதி, மனதைரியம், நோய் நீங்குதல் போன்ற நன்மைகளும் உண்டுங்க. அடுத்து ஜூலை டு செப்டம்பர் இந்த மூணு மாத காலமும் எந்த காரியத்திலும் சுலபமான வெற்றி கிடைக்கும்.
தங்க நகைகள் வாங்குவீர்கள். புதிய தொழில் முயற்சிகள் தொடங்குவீங்க. புது புது பிஸ்னஸ் ஐடியா வரும். இருக்கிற தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய யோசனைகள் வரும். வேலை செய்பவராக இருந்தா இப்ப இருக்கிறத விட பெரிய நிறுவனத்துல வேலை கிடைக்கும். ஆவணி மாதம் எந்த விஷயத்திலையும் தைரியமாக ஒரு கை பாத்தரலான்னு இறங்குவீங்க. இந்த காலகட்டத்தில் நாலாம் வீட்டில் செவ்வாய் சஞ்சாரம் செய்கிறாருங்க. அது கன்னிராசி, செவ்வாய்க்கு ஆகாத வீடு. அதனால அம்மாவுடைய உடல்நலத்துல கவனம் தேவை. வாகனங்களால செலவுகள் ஏற்படும். வீடு மற்றும் சொத்து சம்பந்தமான கடன் பிரச்சனைகள் வரலாம். ஆறாம் அதிபதி செவ்வாய் சுகஸ்தானமான நாலாம் வீட்டில் இருக்கிறது பொதுவாக உங்க ஆரோக்கியத்தை கெடுக்கக்கூடிய காலகட்டம். அடுத்து அக்டோபர் டு டிசம்பர் இந்த மூணு மாத காலகட்டத்தில் அக்டோபர் மாதம் குரு பகவான் அதிசார நிலையில கடகராசிக்குள்ள போய் உச்சமாக போறாருங்க. பணவரவு அதிகரிக்கும். மனைவி வழி சொத்துக்கள் கிடைக்கும். கூட்டு தொழில் செய்யறவங்களுக்கு எதிர்பாராத லாபங்கள் கிடைக்கும். வேலையில சம்பள உயர்வு கிடைக்கும். கடக குருவுடைய பார்வை பத்தாம் வீட்டுக்கும் பத்துல இருக்கிற சனிக்கும் விழறதால தொழிலில் ஏற்பட்ட தடைகள் விலகும். பத்தாம் அதிபன் உச்சமாகிறது உங்க தொழில் வாழ்க்கையில உங்களை அடுத்த லெவலுக்கு எடுத்து செல்லுங்க. ஐப்பசி மாதம் உடல்நிலையில் கொஞ்சம் அக்கறை தேவை. யாருக்கும் கடன் கொடுக்க வேண்டாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மிதுன ராசிக்காரர்களுக்கு சுமாரான பலன்களை வழங்குவதா இருக்கும். கலைத்துறை, எழுத்துத்துறை, அரசியல், அரசு பணி, ஐடி துறை, எலக்ட்ரானிக்ஸ் துறை சம்பந்தமான துறைகளில் இருக்கிறவங்க நன்மைகளை எதிர்பார்க்கலாம். வருட பெயர்ச்சி கிரகங்களான குரு, சனி, ராகு, கேதுக்களுடைய நிலையை வச்சு மார்க் போட்டோம்னா மிதுன ராசிக்கு குரு பன்னிரெண்டாம் வீடு, ஒன்னாம் வீடு, ரெண்டாம் வீடுன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல மூணு இடங்கள்ல சஞ்சாரம் செய்வார். இதுல இரண்டாம் இடம் மட்டும் சாதகமானது. அதனால முப்பது மார்க்குக்கு பன்னிரெண்டு மார்க். அடுத்து சனி ஒன்பது பத்தாம் வீடுகளில் சஞ்சாரம் செய்வார். அவருடைய வக்கர காலத்தையும் கணக்கில் எடுத்துக்கிட்டா முப்பது மார்க்குக்கு பதினெட்டு மார்க் கொடுக்கலாங்க. அடுத்து மூன்றாவதா ராகு கேதுக்களுடைய நிலையை எடுத்துக்கும் போது கேதுவுடைய நான்கு மூன்றாம் வீட்டு சஞ்சாரம் சிறப்பாக இருக்கும். ராகுவுடைய ஒன்பதாம் வீட்டு சஞ்சாரத்திலையும் எதிர்பாராத தனவரவு இதெல்லாம் இருக்குங்க. அதையெல்லாம் கணக்கில் எடுத்துட்டு முப்பது மார்க்குக்கு இருபது மார்க் கொடுக்கலாம். செவ்வாய் முதலான மற்ற கிரகங்களுடைய நிலையை வச்சு பத்து மார்க்குக்கு ஆறு மார்க் கொடுக்கலாம். மொத்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மிதுன ராசிக்காரர்களுக்கு நூறு மார்க்குக்கு ஐம்பத்தி ஆறு மார்க். மிதுன ராசிக்காரர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் வியாழக்கிழமை விரதம் இருப்பதும் முருகன் மற்றும் துர்க்கையை வழிபாடு செய்வதும் பரிகாரமாய் இருக்கும். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்க மிதுன ராசி நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம Part Time Jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.